ஹாய் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிறது திருச்செந்தூர் தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருச்செந்தூர் travel vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தூத்துக்குடி மாநகராட்சி உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னாலே ஃபுல்லாக வந்து எங்கே பார்த்தாலும் விண்டமில், அதுக்கப்புறமா உப்பளம் தான். டிசம்பர் மாதம் நம்ம டவுன் சவுத் ஃபுல்லாக நல்ல மழை அப்படின்றதுனால இந்த ஏரியா ஃபுல்லாமே சம்மராக இருந்தால் கூட நல்லாவே பசுமையாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் தண்ணி பச்சை பசேல்னு சொல்லி தான் இருந்தது. தூத்துக்குடியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் திருச்செந்தூர். ஸோ சீக்கிரமாகவே அங்கே ரீச் பண்ணியாச்சு. திருச்செந்தூர் சிட்டிக்குள்ளே நுழைஞ்சாச்சு. நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தது பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து கோவில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை மத்தியானம் போயாச்சு. ஸோ அன்னைக்கு ஸ்டே பண்ணிவிட்டு வியாழக்கிழமை காலையில் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரூம் புக் பண்ணியிருந்தோம். திருச்செந்தூருக்கு புதன்கிழமை ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்றத வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த பிளேஸ் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில் இருந்து beach ப்ளஸ் கோவிலோட வியூ. திருச்செந்தூர் ரீச் பண்ணும் பொழுது அரௌண்ட் டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ ரூமில் போய் செக்இன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா beach சைடு வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் கடலெல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் ஒரு தடவை சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு மறுநாள் வியாழக்கிழமை ஒரு தடவை காலையில் போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணோம். சரியான வெயில், அதுவும் அந்த கடலில் உப்பு தண்ணி அப்படின்றதுனால பயங்கரமாக வந்து அந்த ஹியூமிடிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஆனாலும் கடலை பார்த்தா யாருக்கு தான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு தோணாது. ஸோ என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளியலை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பீச்சுக்கு போயாச்சு. கடலில் குளிச்சு முடிச்சுட்டு நாழிக்கிணறு வந்தாச்சு. நாழிக்கிணறுல பயங்கர கூட்டமாக இருந்தது. beach சைட்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது மதியம் டைமு. ஸோ நாழிக்கிணறுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுத்தது. அதுக்கப்புறமா அங்கேயும் போய் குளிச்சுட்டு ரூம் போயிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து ஒரு five thirty to six o'clock வந்து திருப்பி கோவிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வரலான்னு பிளான் பண்ணோம்.
பசங்க வந்து ரொம்ப சின்ன வயசில் இருக்கும் பொழுது மொட்டை அடிக்கிறதுக்காக வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கோமா. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. கடல் பக்கத்துலேயே நாழி கிணறு இருந்தால் கூட அதோட தண்ணி வந்து நல்ல தண்ணி. அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமே. கோவிலில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறதுனால நிறைய வந்து வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. அங்கங்கே ஃபுல்லாக வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய சைட்லாம் நம்மளால் போக முடியாத மாதிரி நிறைய பில்டிங்ஸும் கட்டிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு தடவை வந்து பார்க்கணும். ஈவினிங் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு நல்லா சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அப்படி திருப்பி ஒரு தடவை பீச்சில் சும்மா கொஞ்சம் நேரம் காலார நடந்துட்டு வரலான்னு சொல்லி வந்துட்டோம். நைட்டு ஏழரை மணிக்கு வந்து ஒரு ஏகாந்த தரிசனம்னு சொல்லிட்டு முருகரோட அந்த சந்தன அலங்காரத்தோட பார்க்குறது ரொம்ப விசேஷம். நாங்கள் கடவுளோட புண்ணியத்தில் அந்த தரிசனம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. முருகருக்கு செவ்வாய்க்கிழமை விசேஷமான ஒரு நாள் இருந்தால் கூட புதன்கிழமை ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, புதன்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூரில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை சீக்கிரமாகவே வந்து அதிகாலையில் கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குரு ஹோரையில் சுவாமி தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. அதனால தான் அந்த டேவை வந்து சூஸ் பண்ணோம். நைட்டு சுவாமி பார்த்துட்டு ஒரு பத்து பத்தரை வரையும் பீச்சில் நல்லா கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு போயிட்டு அடுத்த நாள் திருப்பி கோவில் கிளம்பியாச்சு. திருச்செந்தூர் வந்து வியாழனோட ஸ்தலம் அப்படின்றதுனால வியாழக்கிழமை காலையில் பயங்கரமான கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. காலையில் நாலரை மணிக்கெலாம் எந்திரிச்சு பீச்சில் போய் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல பார்த்தா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் லைன் நின்னது. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து ஸ்பெஷல் தரிசனமே போயிடலாம், கூட்டத்தை பார்த்த உடனே தெரிஞ்சது. ஸோ அதிலே போயிடலான்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு லைனில் வந்து நின்னோம். நாங்கள் சாமி பார்த்துட்டு திரும்பி வெளியில் வரும் பொழுது கிட்டத்தட்ட பத்தரை பத்தே முக்கால் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு கூட்டம். நைட்டு வந்து சந்தன அலங்காரம்ல பார்த்தோம். இப்போ காலையில் நாங்கள் பார்த்தது வந்து ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம். ரொம்ப சிறப்பான சுவாமி தரிசனம் முடிச்சாச்சு. வள்ளி குகை போகிறதுக்கெலாம் வந்து செல்ஃபோன் எல்லாமே வந்து அந்த லாக்கரில் கொடுத்ததுனால அங்கே எடுக்க முடியல. பசங்க தான் பசி ப்ளஸ் வந்து கூட்டம் நெரிசல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே டயர்டாயிட்டாங்க. ஆனால் சாமி தரிசனம் நல்லபடியாக பார்த்ததுல ஒரு திருப்தி. அப்படியே வந்து வெளியில் வந்தாச்சு.
வெளியில் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றப்போ ஒரு பதினொன்னே கால் ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் beach கிட்ட உட்காந்துட்டு அப்புறமா வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போலே வந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டோம். வர வழியில் வந்து பனைமர ஓலையில் செஞ்ச நிறைய பொருட்கள் வந்து கைவினை பொருட்கள் வச்சுருந்தாங்க. சரி ஒரு குட்டி ஷாப்பிங் அங்கே போய் முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள் மட்டும் வாங்கினேன். முறம், அதுக்கப்புறமா வந்து இடியாப்பம் பிழியிறோம் இல்லையா, அந்த சின்ன தட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. ரொம்ப அழகழகான கைவினை பொருட்கள் நிறையவே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா கருப்பட்டி, பனைவெல்லம், கற்கண்டு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கடை வச்சுருந்தாங்க. அந்த கடையில் கொஞ்சமாக வந்து கருப்பட்டி, அப்புறம் பனங்கற்கண்டு இந்த மாதிரி பொருட்கள்லாம் கொஞ்சம் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ரொம்ப நேரம் லைனில் நின்று கூட்ட நெரிசலில் சாமி பார்த்துட்டு வந்தால் கூட திருப்பி ஒரு தடவை எப்போ போய் பார்ப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருக்குது. சந்தோஷமான சுவாமி தரிசனத்தோடு அப்படியே கிளம்பியாச்சு. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.